அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த காணொளியின் மூலியமாக நல்ல பல செய்திகளை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களையும் என்னையும் அல்லாஹு தாலா மன நிம்மதியான சந்தோஷமான வாழ்வினை ஈருலகிலும் நசீபாக்கிடுவானாக. அன்பானவர்களே, ஃபஜ்ர் தொழுத உடனே எல்லாத்துக்கும் ஒரு அசதி வரும். அந்த நேரத்தில் கொஞ்ச நேரம் போய் படுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் எல்லாருக்கும் தோணும். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அந்த நேரத்தில் தான் இறைவன் ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த நாளைக்கு உண்டான ரிசுக்கை பங்கு வைத்து கொண்டிருக்கின்றான். அந்த நேரத்தில் உறங்குவது கூடாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. ஒரு முறை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அன்பு மகளான ஃபாத்திமா நாயகி ஃபஜ்ர் தொழுதுட்டு கொஞ்ச நேரம் படுக்கிறாங்க. படுத்த உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய அன்பு மகளை போய் எழுப்புறாங்க. ஃபாத்திமா, இந்த நேரத்தில் நீங்கள் உறங்குகிறீர்களா? இந்த நேரத்தில் தான் இறைவன் உங்களுக்குண்டான ரிசுக்கை பங்கு வைக்கிறான். அந்த நேரத்தில் அதை விழிச்சிருந்து பெற்றுக்கிறது இல்லையா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தன்னுடைய மகளை பக்குவப்படுத்துகிறாங்க. அந்த ஃபஜ்ர் நேரத்திலிருந்து சூரியன் உதயமாகின்ற வரை அல்லாஹு தாலா ரிசுக்களை பங்களிப்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் உறங்காமல் நாம் அதிகமாக அந்த ரிசுக்களை பெறக்கூடிய நன்மக்களாக ஆகணும். அதே போன்று இன்று மருத்துவத்துறையும் அதைத்தான் சொல்கின்றது. காலை நேரத்தில் உறங்குவது என்பது அது ஒரு மோசமான செயல். அதன் மூலியமாக உடலுக்கு பலவிதமான தீங்குகள் ஏற்படுகின்றது என்று மருத்துவம் கூறி காட்டுகின்றது. அன்பறிந்தவர்களே, இந்த உலகத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை நாம் பின்பற்றி நாளை மறுமையில் வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நாம் அனைவர்களையும் ஆக்கியருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.